வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாராளுமன்றத்தில் அனுராக் தாக்கூர் அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் பயங்கர கடுமையான ஒரு டிபேட் வந்து நடந்துச்சுல. அனுராக் தாக்கூர் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஜாதியுடைய பேரு தெரியாதவங்களாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுராக் தாக்கூர் அவர்கள் பேசினாரு. உடனே இந்தி கூட்டணியுடைய எம்பிக்கெல்லாம் ராகுல் காந்தியை வந்து கொச்சையாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அனுராக் தாக்கூர் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களுடைய பேரை வந்து மென்ஷன் பண்ணல, அவரு பொதுவாக சொன்னாரு. ஜாதியுடைய தன்னுடைய ஜாதி பேர் வந்து தெரியாதவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொன்னாரு. ராகுல் காந்தி அவர்களுடைய பேரை மென்ஷன் பண்ணி பேசல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஃபேக்ட். இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். என்ன அப்படின்னா, கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் பயங்கரமாக கொந்தளிச்சு வந்து பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று வந்து ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து ஜாதி வந்து அவருடைய ஜாதி என்னன்னு அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒருவர் இன்னொருத்தருடைய ஜாதியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல என்ன பெருமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் ஆவேசமா பேசியிருக்காங்க, பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. இது தமிழக அரசியல்ல ஒரு டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் திமுகவினர் ஜாதி பத்தி வந்து பேசினதை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணி இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மினிஸ்டர் வந்து ஒரு அரசு அதிகாரியை ஜாதி பேரை வந்து சொல்லி திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு. அந்த அமைச்சர் மீது என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு? டிபார்ட்மெண்ட்டை மட்டும் தான் மாத்துனீங்க. முன்னாடி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தாரு, அவரை தூக்கி பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை அமைச்சராக வந்து மாத்துனீங்க. இதுதான் ஆக்ஷனா? அமைச்சர் பதவியே வாங்கியிருக்கணும்ல, அமைச்சரவையிலிருந்து அவரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும்ல, அதை பண்ணல, ஏன் பண்ணல அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. கனிமொழி அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, இது மாதிரி ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை பார்த்து இவருக்கு வந்து ஜாதி பேரே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு அப்படின்னு கனிமொழி அவர்கள் மென்ஷன் பண்ணாங்களே. அப்போ dhayanithi maran அவர்கள்லாம் SHAME SHAME அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் வந்து போட்டாங்க. இப்போ dhayanithi maran அவர்களுக்கு பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, தலைமை செயலகத்தில் நாங்கெல்லாம் வந்து அவமதிக்கப்பட்டோம், நாங்கள் என்ன மூன்றாம் தர குடிமக்களா, தாழ்த்தப்பட்டவர்களா நாங்க அப்படின்னு சொல்லிட்டு dhayanithi maran அவர்கள் பேசினாரு. அதுக்கு இப்போ வந்து அவர் மீது SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு என்ன பதில் வந்து சொல்ல போறீங்க அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்ப இந்த டாபிக் ஒரு டிபேட்டான டாபிக்கா வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் கடந்த ஒரு 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா எப்படி திரும்ப இந்தியா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் வந்து ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 80 கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டிருக்காங்க, வறுமையிலிருந்து வெளியேறி இருக்காங்க. கடந்த 10 வருஷத்துல ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல, 80 கோடி பேர் வந்து வறுமையிலிருந்து வெளியேறி இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஸ்மார்ட் போனு. இந்தியாவில் பல பகுதிகளில் வந்து ஸ்மார்ட் போன் வந்துருச்சு. நெட்டு, இன்டர்நெட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஈஸியாக வந்து மக்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. டிஜிட்டல் பேமெண்ட்டு, இதெல்லாம் மிக முக்கியமான காரணம். மக்களுடைய வறுமையிலிருந்து மக்கள் வந்து மீண்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஸ்மார்ட் போனு, டிஜிட்டல் பேமெண்ட்லாம் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யாரு? அண்ணாமலைக்கு வேற வேலையே இல்லை, அண்ணாமலை வந்து இப்படிதான் பாஜகவை புகழ்ந்து புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சில பேர் திமுக இந்தி கூட்டணி வந்து நினைக்கலாம். பேசுனது அண்ணாமலை அவர்கள் இல்லை, பேசுனது யாரு தெரியுமா? ஐநாவுடைய பொது சபை இருக்கு பார்த்தீங்களா, ஐநா பொது சபையுடைய தலைவர் டென்னிஸ் பிரான்சிஸ் அப்படிங்கிறவர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. மோடி கவர்மெண்ட்டுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. கடந்த 10 வருஷத்துல 80 கோடிக்கும் அதிகமான பேர் வறுமையிலிருந்து மீண்டிருக்காங்க. குறிப்பா கடந்த 5-6 வருஷத்துல விவசாயிகளுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய அளவில் முன்னேறி இருக்கு அப்படின்னு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.